ஷானவாஸ், மக்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் பேர் இது வெறுப்பு அரசியல், கலவர நோக்கம்னு நினைக்கிறாங்க.
பெரியாருடைய மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? இளங்கோவன்னு தான் நீங்கள் பேர் போட்டிருக்கீங்க, அவரும் போட்டிருக்காரு. இளங்கோவனுக்கு பின்னாடி சாதி இல்லை. ஹெச் ராஜான்னு தான் போடுறார், சுப்பிரமணிய சாமின்னு தான் போடுறாங்க, ராமசுப்பிரமணியன் தான் போடுறாங்க, சிபி ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் தான். பின்னாடி சாதி இல்லை. தமிழ்நாட்டில் யார் பேருக்கு பின்னாடி சாதி இல்லை. அப்படி தாண்டிங்கன்னா கேரளாவில் இருந்து அப்படியே மேலே வரைக்கும் போனீங்கன்னா சாதியோட தான், பேரோட சாதி தான் இருக்குது. தமிழ்நாட்டில் பேருக்கு பின்னாடி சாதி போட முடியாதுங்கிற சூழ்நிலையை உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி கொண்டிருப்பவர், எதிர்காலத்தில் கூட போட முடியாத சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருப்பவர் பெரியார். இப்போ ஹெச் ராஜாக்கு பெரியார் மேல என்ன கோபம்?
ஏன் அண்ணாதுரை
இல்ல அவர்
ஹெச் ராஜா ஹெச் ராஜா ஹெச் ராஜாக்கு பெரியார் மேல என்ன கோபம்?
முதலியாருனே போட்டிருக்காருங்க.
ஏன் இவ்வளவு ஆத்திரம்? சிபிஆருக்கோ பொன் ராதாகிருஷ்ணனுக்கோ தமிழிசைக்கோ இல்லாத ஆத்திரம் பெரியார் மேல ஹெச் ராஜாக்கு ஏன் வருது? தமிழ்நாட்டு பிஜேபிக்கு தலைவராக ஹெச் ராஜா ஆக முடியல. இங்க பிஜேபி நடத்தனா கூட ஒரு சிபிஆரையோ ஒரு பொன்னாரையோ ஒரு தமிழிசையை வச்சுதான் இங்க பணம் ஓட்ட முடியுங்கிற நிலைமை பிஜேபிக்கே தமிழ்நாட்டில் அந்த நிலையை உருவாக்கி இருக்காரு. அதாவது பாஜகவுக்குள்ளேயே பெரியாரின் தாக்கம் இருக்குது. அதுதான் பெரியாருடைய வெற்றி. இதுல என்னன்னா, நீங்க மக்கள் இவ்வளவு தெளிவா வாக்களிச்சிருக்காங்க. கலவர நோக்கம், சிலை உடைப்பு என்பதற்கு பின்னால் இருப்பது கலவர நோக்கம்னு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொண்ணூறு விழுக்காடு பேர் தீர்ப்பளிக்கிறாங்க. இது ஒரு ட்விட்டர் போலுன்னே வச்சுப்போம். ஆனா மக்களுடைய எண்ணப்போக்கு என்னங்கிறது களத்துல ரெண்டு நாளா எதிரொலிச்சிருக்குது. இவ்வளவு பிரச்சனை நடக்குதுல்ல, பிஜேபியில இருந்து கூட இது ஏற்புடையதல்லன்னு தலைவர்கள் சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் இன்னும் வாய் பத்தி மௌனமா இருக்கார். யார் தெரியுமா? நம்ம சிஸ்டம் பார்ட்டி ரஜினிகாந்த். ரெண்டு நாளா கொந்தளிக்குது, கருத்தே கிடையாது. இவர் இங்க சிஸ்டத்தை சரி பண்ண போறாராம். தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா பார்த்துக்கணும், பெரியார் கருத்தியல் தான் தமிழ்நாட்டினுடைய கருத்தியல். இது திராவிட இயக்க பூமி. இந்த இடத்துல நான் வந்து சிஸ்டத்தை சரி பண்ண போறேன்னு சொல்லிட்டு தம்பட்டு அடிக்கிறவர், நான் நல்லாட்சி கொடுப்பேன்னு சொல்றவர், இதை பத்தி கருத்தே சொல்லாம இருக்காருன்னா இவர் என்ன சிஸ்டம் சரி பண்ண போறாரு? எனவே இதுல வந்து ஹெச் ராஜா மட்டும் அம்பலப்படல, ரஜினிகாந்தும் சேர்ந்து அம்பலப்பட்டிருக்கிறார்.
நன்றி ஷானவாஸ்.